எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் சிம்ம ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு என்னுடைய இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டினுடைய வாழ்த்துக்கள். மறுஜென்மம் எடுக்கும் காலம். சில நிலைகளில ஏழில சனி பகவான் கண்டக சனியாக, சாத்வீகமாக அல்லாமல் சற்று கோவப்பட்டாலும் கூட ஒரு ஏதேனும் ஒரு சங்கடம். குரு பகவான் பத்திலே தொழிலிலே வியாபாரத்திலே நினைத்தது போன்ற ஒரு விஷயம் இல்லை, இருந்தாலும் ஏதோ ஒரு மாற்றம் அலைச்சல் என்று இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த குருவினுடைய பெயர்ச்சி சார்ந்த நிலையிலேயே ஏதோ ஒரு உடல்நலக் கோளாறு என்று இருந்தது. அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய மே மாதத்தில இப்படி பல நிலைகளில் இருந்த சிக்கலை எல்லாம் தீர்த்து தகர்த்தெறிந்து வெற்றிக்கான வழிகளோடு அற்புதமான கிரக நிலையில உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் இருந்து அமர்ந்து இந்த புத்தாண்டை துவக்குவது என்பது உங்களுக்கு பல நிலைகளிலே சிறப்பை ஏற்படுத்தும். இந்த ஆறாம் இடத்து சந்திரன் என்பது இந்த மாதத்தினுடைய துவக்கம், இந்த வருடத்தினுடைய துவக்கம். மகிழ்ச்சியை உங்களுக்கு அள்ளித்தரக்கூடிய அற்புதத்தை பற்றி கொண்டு வருடம் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வாய்ப்பை தரக்கூடியதாக இது இருக்கும். ஆகையினாலே ஒரு புஷ் ஸ்டார்ட், அதாவது சாதாரணமாக ஒன்று ஸ்டார்ட் ஆகி போக வேண்டும், ஒன்று நகர வேண்டும், இல்லை என்றால் தள்ளி கிள்ளி அதை நகர்த்த வேண்டும். அப்படி ஒரு அற்புத ஆற்றலை தந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு சிறப்பான வளங்களை தருகிறது. மாபெரும் புத்தாண்டு, பல ஆண்டுகளுக்கு பின் இந்த ஒரு அற்புதமான புத்தாண்டு. இந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அனுகூலங்கள் என்ன, எந்த எந்தெந்த விஷயங்களில அனுகூலம் இல்லை என்பதை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து நான் பதிவிடும் வீடியோக்கள் உங்களை உடனடியாக வந்து சேரும் போது அது நிச்சயமாக உங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் தரும். ஏழாம் இடத்திலே சனி பகவான் சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார். பொதுவிலே இது ஒரு அற்புதமான ஒரு யோகம். ஆனால் நீங்கள் எல்லா விஷயத்திலும் சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். வாழ்க்கை துணை, வேலை செய்யக்கூடிய இடம், இதுல முக்கிய கவனம் இந்த ஜனவரி மாதத்துல என்ன இருக்க வேண்டும் என்றால், உங்களுடைய விஷயங்களை ஒன்று வெற்றி பெறுவதற்கு முன்பாக விஷயங்களை சொல்வது தவிர்க்க வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத விஷயத்தை சொல்வதையும் தவிர்க்க வேண்டும். மூன்று, முந்தைய விஷயங்கள் அது தேவையில்லை, அது ரகசியங்களாக காக்கப்பட வேண்டும் அல்லது அழிக்கப்பட வேண்டும். அது போன்ற விஷயங்களையும் சொல்லக்கூடாது. ஒரு அரசு வேலை அது சார்ந்த விஷயம் என்றாலோ, உங்களுடைய சுய வாழ்க்கை அது சார்ந்த விஷயம் என்றாலோ, அல்லது புதிதாக ஒரு திட்டம், ஒரு தொழில் சார்ந்த திட்டம், வியாபாரம் சார்ந்த திட்டம், நுட்பம் என்றாலோ அதை வெளியே சொல்வதை தவிர்க்க வேண்டும். திட்டத்தை நிறைவேற்றி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் என்ற அந்த நிலையில் மட்டுமே ஒரு திட்டத்தை நீங்கள் வெளிப்படுத்தலாமே தவிர ஆடம்பரத்திற்காக அல்லது வீண் பகட்டிற்காக எந்த விஷயத்தையும் வெளியிடாதீர்கள்.
சரி, கிரகங்களுடைய அமைப்புல சனி பகவானுடைய சச யோகம் வேலை செய்யுமா? நிச்சயமாக வேலை செய்யும். சாத்வீகமான எண்ணங்களோடு இருக்கும்போது வாழ்க்கை துணை, திருமண பந்தம் என்பது அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். அதுல கோபதாபம் என்பது மட்டுமே கூடாது. அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம், வாழ்க்கையை இனிமையாக அனுபவிக்க வேண்டும், அதிலே மற்றவர்களுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது என்ற சாத்வீக எண்ணமும் தெய்வத்தினுடைய அந்த நம்பிக்கை, தெய்வத்தின் மீது ஒரு அருமையான நம்பிக்கை இருக்கும்போது வெற்றியை தரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அற்புதமான சுக்கிரன். இந்த சுக்கிரன் உங்களுக்கு அற்புதங்களை அள்ளித் தருவதற்கு தயாராகவே இருப்பார். உங்களுடைய மூன்றாம் இடத்த அதிபதி மற்றும் ஏழாம் இடத்த அதிபதி, இந்த இரண்டும் ஒன்றாக இணைந்திருப்பது. சனி பகவான் தன்னுடைய மூல திரிகோண வீட்டிலே ஏழாம் இடத்துல இருக்கிறார். ஆகையினால வாழ்க்கை துணை அமையாமல் இருப்பவர்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த அந்த ஏதேனும் பிரச்சனைகள் பிரிவு என்றால் அது விலகும். இப்படி அற்புதம். சனி சுக்கிரன் அனபயோகத்திலே அற்புதம். உங்களுக்கு ஒரு நல்ல முக பொலிவை தரும், கம்ஃபர்ட் வசதியை ஏற்படுத்தி தரும், இதுவரை இல்லாத ஒரு நற்பெயரை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இதற்கு எதிலே கவனமாக இருக்க வேண்டும்? ஒழுக்கத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். கேரக்டர், பேச்சை குறைக்க வேண்டும். கோபமான பேச்சை, அதாவது இனியவையை பேச வேண்டும், அதுவும் தேவையானவற்றை பேச வேண்டும். எது சட்டத்திற்கு புறம்பானதோ அல்லது எத்திக்ஸ் பொதுவான விஷயங்களுக்கு புறம்பானதோ அதை தவிர்க்க வேண்டும். மேலும் செவ்வாய் மற்றும் கேது இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கும்போது எதை வேண்டுமானாலும் நீங்கள் சாதிக்கலாம். சட்டத்திற்கு அப்பாற்பட்ட விஷயங்களை கூட சாதித்து விடலாம். ஆனால் ஒரு சின்ஃபுல் ஆக்ட் என்று சொல்வார்கள், ஒரு பாவகரமான செயல்களை செய்வதோ மற்றவர்கள் விரும்பாத விஷயங்களை செய்வதோ இவற்றை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் யாரை வேண்டுமானாலும் ஏதோ ஒரு விஷயத்திலே கெடுக்க வேண்டும் என்று நினைத்தால் இந்த போட்டி பொறாமையிலே ஒரு கோபத்தின் மூலமாக எளிதிலே கெடுத்து விடக்கூடிய சூழ்நிலையை ஒரு யோகத்தை தருகிறது. இந்த செவ்வாய் கேது, கேது இரண்டாம் இடத்திலும் செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்திலும் இருப்பது நீங்கள் யாரையும் கெடுக்காமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த ஒருவரை கெடுக்கும் போது அந்த பாவ செயலானது இந்த ஜென்மம் அல்ல அடுத்த ஜென்மத்திலும் தொடர்ந்து வரும் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினால சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். யாருக்கேனும் ஒரு அதிகாரியாக இருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய அந்த பவர், அந்த அத்தாரிட்டியின் மூலமாக ஒரு மிகப்பெரிய விஷயத்தை சாதித்து விட முடியும். அது மட்டுமல்ல, சனி பகவானும் குருவும் இருக்கக்கூடிய அந்த நிலைகளை பார்க்கும்போது உங்களுடைய குழந்தைகளுக்கு நன்மை உண்டு, வாழ்க்கை துணைக்கு நன்மை உண்டு. அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு புதிதாக ஏதேனும் புரியாத விஷயங்கள் எல்லாம் அறிவு சார்ந்த விஷயங்களிலே ஒரு நல்ல புரிதல் ஏற்பட்டு வெற்றியை தரக்கூடிய அமைப்பு.
யோகத்தை தர வேண்டிய செவ்வாயானவர் வெற்றியை தருவார். வெற்றியோடு கூட உங்களுக்கு சாதனையும் படைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை தருவார். சிம்மராசி என்பவர்களே, நீங்கள் அந்த முன்கோபத்தை விட்டுவிட்டால் உங்களுக்கு நிகர் வேறு யாரும் இல்லை. ராசிநாதன் ஐந்தாம் இடத்திலே புதனோடு இணைந்தும் பதினாலு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு பின்னர் ஆறாம் இடத்திலே சென்று அதன் பின்பும் புதனோடு இணைந்தும் இருப்பார். ஆகையினால உடல் நலத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் சற்று கூடுதல் கவனம், உங்களுடைய அந்த எதிர்ப்பு நோய் எதிர்ப்பு சக்தி சார்ந்த விஷயத்துல சற்று கூடுதல் கவனம். அதிர்ஷ்டம் இருக்கிறதா என்றால் ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வக்கரம் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கும் போது சற்று நீங்கள் எதிர்பார்த்தது உடனடியாக நடக்காது. அதனால் அதிர்ஷ்ட குறைவை உணரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் இருபத்தி ஒன்று ஜனவரிக்கு பின்பாக பதினோராம் இடத்திற்கு மாறும்போது இப்போது உங்கள் சொல் எடுபடும். ஆனால் நீங்கள் மற்றவர்களுடைய சொல்லை கேட்டு கண்மூடித்தனமாக நடப்பதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். இதிலும் கவனம் வேண்டும். ரகசியத்தை சொல்லக்கூடாது. உங்களுக்கு தேவையற்ற விஷயங்களை சொல்லித்தவர்களிடமிருந்து விலகி இருக்க வேண்டும். தொழில் சிறக்கும். ஏனென்றால் சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலையிலே தொழில் சிறக்கும். வேலை, அரசு வேலை சார்ந்த விஷயங்களிலே வாய்ப்புண்டு. குறிப்பாக ஜனவரி தை பிறந்தால் வழி பிறக்கும். அரசு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நிச்சயமாக அந்த வேலை கிடைக்கக்கூடிய அந்த அற்புத அமைப்பு என்பது இருக்கிறது. எதிரிகள், ஒருவேளை வேலையில இருக்கிறீர்கள் என்றால் எதிரிகள் இருக்கக்கூடும். அந்த எதிரிகள் உங்களுடைய வேலையை கெடுக்க ஏதேனும் சூழ்நிலையை ஏற்படுத்துவார்கள். அரசியலிலே அந்த அரசியலிலே சிக்காமல் அவர்களிடமிருந்து கவனமாக விலகி இருப்பது சிறப்பு. வியாபாரம் என்றால் புதன் இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கும்போது வியாபாரம் ஜெயிக்கும். ஒரு வியாபாரம் அல்லது ஒரு தொழிலில் இருக்கிறீர்கள் என்றால் செவ்வாய் இந்த மாதத்திலே உங்களுக்கு சற்று கூடுதல் அலைச்சலை தருவார், சோதனையை தருவார். ஆகினால வியாபாரத்திலே பழைய வாடிக்கையாளர்களை நம்புவதை விட புதிய வாடிக்கையாளர்களை தேடுவது அல்லது பழைய வாடிக்கையாளரிடம் விட்டு கொடுத்து செல்வது என்ற ஒரு நிலை இருக்கும். ஸ்டபனாக விட்டு கொடுக்காமல் இருந்தீர்கள் என்றால் வியாபாரம் கெடுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதனால் கவனமாக இருங்கள். ஒருவேளை சமூக வலைதளங்கள் மற்றும் பொதுவெளியிலே அடிக்கடி நீங்கள் இருக்கிறீர்கள், பொதுவெளியிலே உங்களுடைய முகத்தை காட்டுகிறீர்கள் என்றால் யாதேனும் ஒருவரோடு பேசக்கூடிய ஒரு அமைப்பு அல்லது பழகக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். அது அந்த பேச்சு பேச்சாக இருக்க வேண்டும், கேளிக்கையாக அதை முடித்துக் கொள்ள வேண்டுமே தவிர உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் ரகசியங்களையும் அந்தரங்கத்தையும் அவர்களோடு பகிர்ந்தீர்கள் என்றால் பின்னர் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். குடும்பத்தில் குடும்ப வாழ்க்கை என்றால் உங்களுடைய ஃபர்ஸ்ட் ஃபேமிலி, கணவன் மனைவி, தாய் தந்தை, குழந்தைகள். ஆகையினால இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபேமிலியாக இருக்கும். இதற்குள் கோபப்பட்டீர்கள் என்றால் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய, வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். ஆகையினாலே கவனமாக இருக்க வேண்டும். உறவினர்களின் வடிவத்திலே பிரச்சனைகள் வரலாம் மாதத்தினுடைய மைய பகுதியிலே. ஆகினால் எல்லோரோடும் அன்போடு இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருங்கள். ஆனால் பிரச்சனைகள் வருகிறது என்றால் அதிலே கவனத்தோடு அதிலிருந்து விலகுவது சிறப்பு. ஈகோ இல்லாமல் விட்டு கொடுத்து இருப்பது சிறப்பு தான். ஆனாலும் தேவையான உறவா தேவையற்ற உறவா என்று முடிவு செய்து எப்படியாக இருந்தாலும் உறவுகளிடம் பகைமையை ஏற்படுத்தி கொள்ளாமல் அப்படியே விலகுவது சிறப்பு. இல்லை என்றால் அவர்களை சிறப்பாக கையாள்வதற்கான திட்டத்தை வகுத்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் இந்த உறவுகள் தான் பெரிய பிரச்சனையையும் சிக்கலையும் தருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கவனத்தோடு கையாளுங்கள். உடல் நலத்தை பொறுத்தவரை பதினாலு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சூரியன் மகர ராசிக்குள் மகர சங்கராந்தி என்று வருவார். ஆறாம் வீடு இது. இருந்தாலும் கூட உடல் நலம் சிறப்பாக அமையும். ஆனால் சற்று கூடுதல் கவனம் தேவை. சில உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆனாலும் அது ஒன்று இரண்டு நாட்கள் மட்டுமே தென்படும். இதனால் சோம்பல் அதிகரிக்கும். அதனால் செயல்பாடு குறையும். குறிப்பாக இந்த மாதத்துல நான்கு ஐந்து ஜனவரி நாலு ஐந்து ஆகிய நாட்களில் சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்பட்டு எந்த வேலையும் செய்யாதீர்கள். யாருக்கும் உத்தரவாதத்தை தராதீர்கள். உடல் சோர்வு ஏற்படுவதற்கு வாய்ப்பு, தொண்டை அரிப்பு, புண் போன்றவை வருவதற்கான வாய்ப்பு, வைட்டமின் குறைபாடு, அதாவது ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு. இதற்கு ஒரே பரிகாரம் என்ன? சூரிய வணக்கம். சூரியனை அதிகாலை எழுந்து வணங்குவது. ஏனென்றால் சூரியனுடைய ஒளி அது படும்போது வைட்டமின் டி அது ஏற்படுகிறது, உருவாகிறது. ஆகையினால அதை வழக்கமாக கூட வைத்துக் கொள்ளலாம். ஐந்தாம் அதிபதி குரு கேந்திரத்தில் ஐந்தாம் அதிபதி குருவினுடைய நிலையை பார்க்கும்போது இரண்டாம் வீட்டில் பார்வை. ஆகையினாலே மாணவர்களுக்கு கல்வி சிறக்கும். அந்த கல்வியினால் வருங்காலத்திலே தனலாபம் வரக்கூடிய நல்ல வேலைகள், தொழில் அமையும். காதல், காதலிலே பிரிவுகள் இருந்தால் இணைய வாய்ப்பு. அதுவும் பதினாலு ஜனவரிக்கு பின்பாக மேக்னெட் போன்று பற்றி கொள்ளக்கூடிய, இருக அணைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். திருமண வாழ்க்கையும் மிக மிக அற்புதமாக இருக்கும். பிரிந்திருந்த தம்பதியர் ஒன்று சேர்வதற்கு, பிரிந்த நட்புகள் ஒன்று சேர்வதற்கு சிறப்பான அமைப்பு. அன்பு நேயர்களே, பரிகாரம் என்றால் உறவுகளை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். உணர்வுகளுக்கு இடம் கொடுக்காதீர்கள். கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். இதனோடு கூட சூரியனுக்கான வழிபாடு, அனுமனுக்கான வழிபாடு, நெய் தீபம் ஏற்றி அனுமனை நினைத்து வழிபாடு சனிக்கிழமைகளில் செய்வது வெற்றியை தரும். வாழ்க்கை துணையோடு அற்புதமான வாழ்க்கையை தரும். சந்திராஷ்டம நாட்கள் என்று பார்க்க வேண்டும் என்றால் ஜனவரி ஆறு மற்றும் ஏழு ஆகிய தேதிகள். இந்த அது மட்டுமல்லாமல் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் ஜனவரி ஐந்து, ஆறு, ஏழு, பதினான்கு, பதினைந்து, இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்து. எனது அன்பு நேயர்களே, சிம்மராசி அன்பர்களே, வாழ்க்கையிலே பல நிலைகளிலே மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்காய் காத்திருக்கிறது. ஆகையினாலே இந்த காலகட்டம் என்பது சற்று கூடுதல் கவனம், பொறுமையாக இருங்கள். ஈகோ என்பதோ தான் என்ற ஆதிக்க போக்கு என்று இருந்தாலோ அதிலிருந்து மட்டும் வந்து வெளிவருவதோ சற்றென்று கோபப்படுவதை நிறுத்திக் கொள்வது, இவையெல்லாம் மிகப்பெரிய பரிகாரங்கள். வாழ்க்கையில மிகப்பெரிய உயரம் உங்களுக்காக காத்திருக்கிறது. எனது அன்பு நேயர்களே, சிம்மராசி அன்பர்கள் தொடர்ந்து இணைந்திருக்கும் போது அவ்வப்போது கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலம் அல்லது அனுகூலமற்ற நிலையிலும் கூட எப்படி அனுகூலமாக பயன்படுத்திக் கொள்வது என்று தொடர் பதிவுகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்யுங்கள். நன்றி.